அனைவருக்கும் இனிய வணக்கம். HASHWIN Astro Bhakti Infinity நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உணவே மருந்து, மருந்தே உணவு. அப்போ முன்னோர்கள்லாம் நமக்கு தேவையான விஷயங்களை என்னென்ன முறையில், என்னென்ன வழிகள் மூலியமாக, என்னென்ன மூலிகை மூலியமாக நமக்கு என்னென்ன வேலைகள் செஞ்சுக்கலாம். அப்போ மனிதனுக்கு இன்றியமையாத தேவைன்னு என்னென்ன இருக்குது? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். இந்த மூணு விஷயந்தான் மனுஷனுக்கு அத்தியாவசியமான தேவை, அடிப்படை தேவை. இதில் முக்கியமான தேவை உணவு. அப்போ இந்த உணவை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம். இந்த உணவுக்கு மெயினான பொருள், மூலப்பொருள் என்னது? மூலிகை தான். அந்த காலத்தில் உடம்பு சரியில்லை, ஒரு சளி பிடிச்சிருக்குன்னா என்ன மாதிரி விஷயங்கள்ல பண்ணாங்க? இப்போ மாதிரி ஹாஸ்பிட்டல் வசதி இல்லாத காலத்தில் இந்த உணவையை தான் மருந்தாக கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு மிளகு ரசம் வச்சு கொடுங்க, சளி சரியாக போகும். ஒரு வறட்டு இருமலாக இருக்குது, அதுக்கு என்ன மூலிகை கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுத்தாங்க. காய்ச்சல் அடிக்குது, அப்போ இலைகளும் தழைகளும் மூலிகைகளும் நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ முக்கியமான வேலைகளை செய்யுது அப்படின்னு பார்ப்போம். இப்போ என்ன சொல்கிறாங்க, வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் என்னென்ன மாதிரி முறையில் எப்படி எப்படி பயன்படுத்தினா வாழ்க்கையில் என்னென்ன பண தேவையாக இருக்கட்டும், பொருளாதார தேவையாக இருக்கட்டும், உணர்வு ரீதியான பிரச்சனைகளுக்கு முக்கியமான வழிவகுக்கிறது இந்த உணவுப் பொருள் தான். போதுங்கிற ஒரே பொருள் இந்த உணவுப் பொருள் தான். அந்த உணவுப் பொருளை உணவு மட்டும்தான் நம்ம உணர்வுகளோட கனெக்ட் ஆகிடுச்சு. அதனால தான் நம்ம செய்யக்கூடிய மூலிகை வேலைகளாக இருக்கட்டும், மற்ற எந்த வேலைகளாக இருந்தாலும் சரி, இந்த மூலிகை இல்லாமல் எதுவுமே செயல்படாது. அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வசியம். வசியம்னா என்னங்க? வசியம்னா எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டாங்க? காதல், கணவன் மனைவி, அது மட்டும்தான் வசியம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. வசியம்னா அது மட்டும் கிடையாது. தொழில் ரீதியாக நான் டவுனில் இருக்கேங்கய்யா, எனக்கு தொழில் வசியம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தொழில் வசியத்துக்கு என்ன மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தணும்? ஐயா எனக்கு தொழிலெலாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஆனால் கடன்லேயே போயிட்டுருக்குங்கய்யா. அப்போ பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடையிறதுக்கு என்ன மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தணும்? இது மட்டும் போதுமா? ஐயா எனக்கு எல்லாமே இருக்குது, பணம் வருது, கடன் இல்லாமல் இருக்கேன், ஆனால் எதிரி தொல்லையாக இருக்குங்கய்யா. அப்போ இந்த எதிரி தொல்லைகளை எப்படி நம்ம சரி பண்ணி, இந்த மூலிகை மூலயமா சரி பண்ணி எதிரிகள் வந்து நம்ம கிட்டையே வராத அளவுக்கு என்ன மாதிரி மூலிகைகளை நம்ம பயன்படுத்தணும்? ஐயா எல்லாமே ஓகேங்க, எதிரி தொல்லை இல்லை, கடன் தொல்லை இல்லை, எல்லாமே ஓகே. பட் ஆனால் எனக்கு வந்து தொழில் வைக்கிற இடத்துல ரொம்ப கந்திஷ்டியாக இருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ணுறது? கந்திஷ்டிக்கு என்ன மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தணும்? வசியத்துக்கு என்ன மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தணும்?
பொருளாதார ரீதியாக என்னென்ன மூலிகைகளை பயன்படுத்தணும், உடல் சம்பந்தமாக ஆரோக்கியம் பெறத்துக்கு என்ன மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தணும். ஐயா நான் வெளிநாடு போகணும், வெளிநாடு போக முடியல, நான் வெளிநாட்டில் இருக்கேன், ஆனால் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து விசிட்டிங் விசாவில் வந்தேன், ஒரு 3 மாதமாக வெளிநாடு வந்து வேலை இல்லாமல் தேடிக்கிட்டு இருக்கேன், அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், சரியான முறையில் வேலை கிடைக்கல. அதுக்கு நம்ம என்ன மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தினா நம்ம வெற்றி எப்படி அடையும் அப்படிங்கிறத இந்த ஒவ்வொரு விதியாக பார்ப்போம். எதிரி தொல்லை அதிகமாக இருக்குது. முதல்ல எதிரியை பார்த்துருவோம். அதுதான் முதல்ல, அதை தட்டி விட்டால் தான் அடுத்தடுத்து நம்ம சொல்கிறதுக்கு விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்கும். ஐயா எதிரி தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னா அம்மையார் கூந்தல் அப்படிங்கிற ஒரு மூலிகை ஒன்று இருக்குங்கய்யா. அந்த அம்மையார் கூந்தலை எந்த நாளில், எந்த நட்சத்திரத்தில், என்ன கிழமையில, அது அமாவாசையா பௌர்ணமியா இரவா பகலா, என்ன வேலைக்கு நம்ம தேவைப்படுதோ அந்த மாதிரி அந்த டயத்தில் எடுத்தால் அற்புதமாக வேலை செய்யுங்க. இதை நீங்கள் தாயத்தில் அடைச்சி கழுத்தில் அணைஞ்சிட்டு வந்தீங்கன்னா எதிரி தொல்லை இருக்கவே இருக்காது. எதிரி எதுக்க வந்தாலே தலையை கீழே குனிஞ்சிட்டு போயிடுவான், உங்கள்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்கள் பண்ண மாட்டான். இது முதல் மூலிகை. ரெண்டாவது, குழந்தைங்க வந்து சரியான முறையில் வந்து சாப்பிடாம இருக்கும், தூங்கும்போது தூக்கி தூக்கி போடும், அடிக்கடி ஜுரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். சுடுகாட்டு மல்லி அப்படின்னு ஒரு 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 மூலிகை ஒன்று இருக்குது. அதை இரவு 6 மணிக்கு மேலே, 6 மணிக்கு மேலே 7 மணிக்குள்ள இந்த சுடுகாட்டு மல்லியை முறையாக காப்பு கட்டி அந்த மூலிகைக்கு உயிர் கொடுத்து, உயிர் கொடுக்குற மந்திரத்தை கொடுத்து பக்குவமாக எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு உள்ளே எடுத்துகிட்டு போகாமல் வீட்டுக்கு நிலவாசலுக்கும் இந்தாண்ட நின்று இந்த மூலிகையை முறையாக தாயத்தில் அடைச்சி குழந்தையை கட்டி விட்டிங்கன்னா அற்புதமாக வேலை செய்யுங்க அந்த மூலிகை. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வசம்பு, இன்றைக்கி நாட்டு மருந்து கடைகளில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இந்த வசம்பு வந்து அற்புதமாக எல்லாருக்குமே தெரியும். குழந்தைங்களுக்கெல்லாம் கையில் வசம்பை கட்டி விடுவாங்க. அது குழந்தைங்கனாலே கையெல்லாம் வாயில தான் வைக்கும். அப்போ இது வந்து உடல் ரீதியாக உள்ளுக்கும் சாப்பிடலாம், ஒன்றும் தவறில்லை, அற்புதமாக இது வேலை செய்யுங்க. அடுத்து இப்போ வசியத்தை பார்த்தாச்சு, எதிரி தொல்லையை பார்த்தாச்சு, வெளிநாடு போகிறதுக்கு இது தடையாக இருக்குது, வெளிநாடு போகிறதுக்கு தடையாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறது? வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், இல்லை வெளிநாட்டுக்கு ஒரு நல்ல ஜாப்புக்கு போகணும், இல்லை நான் வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு கம்மியான சம்பளத்தில் சம்பளம் கொடுக்குறாங்க, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா என்ன மூலிகை பயன்படுத்தணும்? இப்போ வெளிநாடு போகிறதுக்கு என்ன மாதிரி மூலிகைகளை நம்ம பயன்படுத்தணும்? ஆகாசவல்லி அப்படிங்கிற ஒரு மூலிகை இருக்குங்க. இது இது கீழே உள்ள வேறு வேலை செய்யாது, மேலே உள்ள நுனியும் வேலை செய்யாது. சென்ட்ரலன் தண்டு மாதிரி இருக்கும், தண்டு மாதிரி இருக்கணும். அந்த தண்டை முறைப்படி எடுத்து காப்பு கட்டி கழுத்தில் அணிஞ்சிக்கிட்டு வந்தால் அடுத்து 30 to 48 நாளில் அவங்க வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும், இதுக்கு முன்னாடி வருமானம் குறைவான ஒரு வேலையில் இருந்தாலும் அந்த வருமானத்துலேருந்து ஒரு நல்ல வேலைக்கு போகிறதுக்கும் இவங்க இந்த மூலிகை வந்து ரொம்ப அற்புதமாக பயன்படும். அதுக்கப்புறம் ஐயா எல்லாமே இருக்குது, பணம் வசியம் எனக்கு வந்து பணம் வந்து நெருங்கவே மாட்டுது. எவ்வளோ வாங்கினாலும் 10,000 ரூபா வாங்குறேன்னா எனக்கு 9,500 ரூபா வந்து செலவு மட்டுமே ஆகிடுது. ஒரு 50 ரூபா 100 ரூபா கூட என்னால் சேர்த்து வைக்க முடியல அப்படிங்கிறவங்க தேக்கு மரத்தில் ஆன ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு 20 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு கட்டை வச்சுட்டு அருகம்புல், மஞ்சள், மிளகு, ஏலக்காய், 2 பல்லு பூண்டு, இதை அப்படியே மஞ்சள் கலர் நூல் போட்டு கட்டி அந்த பெட்டிக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா வருமானமும் உங்களுக்கு அதிகரிக்கும், பணம் ரீதியான உள்ள பிரச்சனைகளும் ஈஸியாக தீர்ந்து போகும். இல்லைங்கய்யா நான் தொழில் வச்சுருக்கேன், எனக்கு வருமானம்லாம் வருது, ஆனால் ஆஃபீஸுக்கோ இல்லை நான் வீட்டிலேயே ஒரு தொழில் பண்ணுறேன் அப்படின்னா கூட்டம் மட்டும் வர மாட்டேது, நான் என்னய்யா செய்யறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை சொல்கிறேன். கசகசா. இன்னைக்கு பிரியாணிலலாம் போடுற ஒரு சிம்பிளான விஷயம்தான் அது. அதில் வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு இந்த கசகசாவில். இந்த கசகசாவை என்ன பண்ணணும், இரவு 11 மணிக்கு மேலே ஒரு அரை டம்ளர் தண்ணியில் கொஞ்சமாக ஒரு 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 சிட்டிகை அளவு எடுத்து கசகசாவை போட்டுருங்க. ஏலக்காய், பணம் வசியத்தை ஈர்க்கக்கூடிய ஏலக்காய், அதை வந்து கசக்கி உள்ளே போட்டுருங்க. பெருங்காயத்தூள் அதை கொஞ்சம் போட்டுருங்க. ரோஜா பூ, அதாவது பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஜா இதழ்களை மேலே போட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும், அந்த எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கட்டும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 6 மணிக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிடணும். நீங்கள் 6 மணிக்குள்ளே தண்ணி மாதிரி வீடு ஃபுல்லாக தெளிச்சிட்டு மாப் போடுங்க. கூட்டம் வரலன்னா என்னன்னு என்ன கேளுங்க ஃபோன். அதே மாதிரி இப்போ எதிரி தொல்லைக்கு என்ன மாதிரி மூலிகையை பயன்படுத்தணும்னு சொல்லிட்டேன், பணம் வசியத்துக்கு என்ன மாதிரி மூலிகையில பயன்படுத்தணும்னு சொல்லிட்டேன். குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து ஒரு இது சொல்லுங்கய்யா, எனக்கு கல்யாணமாகி 2 வருட காலமாகுது, ஆனால் குழந்தையே இல்லை, ரொம்ப தாமதமாயிட்டு இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னா குருவேர் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு மூலிகை ஒன்று இருக்குது. அந்த குருவேரை வியாழக்கிழமை நாளில், அதாவது அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய வியாழக்கிழமை நாளில் முறையாக காப்பு கட்டி எடுத்து இதை தாயத்தில் அடைக்காம அஞ்சனமாக தயார் பண்ணி இதுக்கான ஒரு நட்சத்திரத்தில், இதுக்கான ஒரு நட்சத்திரம் நாள் இருக்குது, இதுக்கான ஒரு திதி நாள் இருக்குது, அந்த நாளில் முறையாக காப்பு கட்டி எடுத்து அஞ்சனம் தயார் பண்ணி தொடர்ந்து 48 நாள் வச்சுட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தைக்கு சொல்லியாச்சு, எதிரிக்கு சொல்லியாச்சு, பணம் வரவுக்கு என்ன செய்யணும்னு சொல்லியாச்சு, தொழிலில் கூட்டம் வர்றதுக்கு என்னன்னு சொல்லியாச்சு.
ஐயா எல்லாமே இருக்குது, எனக்கு வந்து ஒரே சிக்கலாகவே இருக்குது, நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் முயற்சி வந்து தோல்வி ஆகிட்டே இருக்குது, அதுக்கு என்ன மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தலாம்? முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஐயா, 98% வருது, 2% ஃபெயிலியர் ஆகிடுது, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு மூக்குத்தி பூ அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு மூலிகை ஒன்று இருக்குது. இதை மதியானம் 12 to 1க்குள்ளே இதுக்கு முறையாக அபிஷேகம் செய்து முறையாக காப்பு கட்டி வடக்கு போர் வேற எடுத்து தாயத்தில் அடித்து கழுத்தில் கட்டிக்கிட்டிங்கன்னா முயற்சி பண்ணுற அனைத்து விஷயங்களும் 100% வேலை செய்யும். முயற்சி பண்ணுறதுக்கு சொல்லியாச்சு. இப்போ அடுத்து என்ன மூலிகையை பற்றி நம்ம பேச போகிறோம்னா, எல்லாருக்கும் இந்த மூலிகை வந்து தெரிஞ்ச மூலிகை தான். பணம். இப்போ மனுஷனுக்கு இன்றியமையாத தேவைன்னா பணம் தான். இப்போ பணம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு இந்த பணத்தை பற்றி அவ்வளோ டீட்டெயில்ஸ் இன்றைக்கி வந்து பணம் தான் உலகம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து அந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள், என்ன மாதிரி மூலிகைகளை நம்ம பயன்படுத்தினா பணம் ஈஸியாக நம்மள்கிட்ட வசியமாகும். அப்போ அந்த வசிய சக்தியை நம்ம உடம்புல எப்படி கொண்டு வர்றது இந்த மூலிகை மூலமா அப்படிங்கிற பார்ப்போம். கருந்துளசி, கிராமப்புறங்கள்லாம் அழகாக இன்றைக்கி கிடைக்கக்கூடிய இந்த கருந்துளசி, குப்பை மேனி, அருகம்புல், இதை வந்து வெயிலில் காட்டாமல் நிழல்லையே நல்லா காய வச்சு இதை பொடியாக்கி குளிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கலந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உடம்பும் எனர்ஜி ஆகிடும், முகமும் வசீகரமாயிடும். ஐயா நாங்கள் இது வந்து கிராமப்புறத்தில் இல்லை, நான் சிட்டி பகுதியில் இருக்கேங்க, இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய குங்குமப்பூ, இந்த குங்குமப்பூவை பாலில் கலந்து நீங்கள் ரெகுலராகவே குடிச்சிட்டு வந்தால், அதாவது ரொம்ப போட்டக்கூடாது, இது வந்து இது சைடு எஃபெக்ட்டும் கொஞ்சம் கூட வந்துடும். ஒரு கூட குடிச்சிட்டாங்கன்னா சில பேருக்கு டிசென்ட்ரி போகிற மாதிரி வயிற்றுப்போக்கு அதிகமாக போகும். அதனால் சும்மா ஒரு பூ போட்டாலே போதும், இது அற்புதமாக வேலை செய்யும். முகம் வசியத்தை உண்டாக்கும், பணத்தை ஈர்த்து குடிக்கிறக்கூடிய ஆற்றல் இதில் ரொம்ப கிடைக்கும். அதுக்கு பணத்தை நம்ம ஈர்த்துட்டாலே நம்ம உடம்புல வசீகர சக்தி உண்டாயிரும். அதுக்கு தான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, சந்தனம் பயன்படுத்துங்க, ரெகுலராக நெத்தியில் வைங்க, குங்குமம் நெத்தியில் வைங்க, விபூதி பூசுங்க. இப்போ சமீப காலமாக ஒரு காணொலியில் கூட பார்த்தேன் ஃபேஸ்புக்கில், சந்தனம் வைக்கக்கூடாதுங்கிறாங்க, குங்குமம் வைக்கக்கூடாதுங்கிறாங்க, விபூதி பூசக்கூடாதுங்கிறாங்க, ஜீன்ஸ் பேண்ட் போடக்கூடாதுங்கிறாங்க, டிஷர்ட் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இயற்கையின் மூலியமாக எடுக்கக்கூடிய பொருள்களை வச்சு நம்ம மூலிகை பொருள்களை எடுத்து வச்சு செய்யும்போது ரொம்ப அற்புதமாக இது வேலை செய்யுது. அடுத்து பொருளாதார ரீதியாகவும் மேலே வர்றதுக்கு என்ன செய்ய சொல்லியாச்சு, எல்லாமே இருக்குங்க. கண் திஷ்டி மட்டும் கடுமையாக இருக்குது, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நெருஞ்சி முள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை ஒன்று இருக்குங்க. இந்த நெருஞ்சி முள் என்ன செய்யும்னா, எதிரிகள்கிட்டேருந்து வர்ற அந்த கந்திஷ்டியை இழுத்துக்கிட்டு நல்ல சக்தியை மட்டும் வெளியில் கொடுக்கும். நெருஞ்சி முள் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச பொருள். அதனால் இதை வந்து மருத்துவ ரீதியாகவும் இதை பயன்படுத்துகிறாங்க. இல்லை இதை மாதிரி விஷயங்கள், இதை மாதிரி கந்திஷ்டி, செய்வினை கோளாறுக்கு இது அற்புதமான ஒரு மூலிகையாக பயன்படுது. அடுத்து, ஐயா எனக்கு செய்வனை இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு பயப்படுறவங்களுக்கு கருவுமத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இருக்குது. இதில் உள்ள பூ கூட வேலை செய்யுங்க. அதாவது வாழையில் அந்த வாழையும் தென்னையும், தென்னையில் உள்ள பொருள் எந்த பொருளுமே வீணாவாது, எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்ச பொருள்னு சொல்கிறாங்க. அதேமாரி இந்த ஊமத்தம், அந்த பூவாக இருக்கட்டும், அந்த காயாக இருக்கட்டும், அந்த தண்டாக இருக்கட்டும், அந்த இலை கூட அவ்வளோ வேலை செய்யுங்க. இப்போ செய்வினையை எடுக்கக்கூடிய முக்கிய பொருளில் தவிர்க்க முடியாத ஒரு பொருள் தான் இந்த கருவுமத்தம். இந்த கருவுமத்தம் அது மட்டும் தான் செய்யுமா? வசியத்துக்கு ஏற்படுத்தலாம், மோகனத்துக்கு ஏற்படுத்தலாம், பணத்தை ஈர்க்கக்கூடிய வேலைகள் செய்யலாம். இந்த கந்திஷ்டி கோளாறு இந்த மாதிரி வேலைகளுக்கு அற்புதமாக அந்த மூலிகை வேலை செய்யும். ஐயா எனக்கு நான் எது பண்ணாலும் சாப்பிட்டதெல்லாம் செரிக்கலை, வாமிட் வரா மாதிரி இருக்குது, வயிற்று வலிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு வயிற்றுல இடுமருந்து இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படுறவங்களுக்கு இண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை ஒன்று இருக்குது. அந்த இண்டு என்ன வேலை செய்யும்னா, வயிற்றுல உள்ள கெட்ட கழிவுகளை தள்ளிடும். இல்லை, வயிற்றுல உள்ள இடுமருந்தாக இருந்தால் 1, 2, 3 நாள்லேயே வெளியே தள்ளிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பழங்களை எடுத்துக்கிட்டாலும் இது பண்ணிக்கிட்டாலும் இந்த விநாயகர் சதுர்த்தி 18ஆம் பேர் அன்னைக்கு சொல்லக்கூடிய விளாம்பழங்கிறது வயிற்றுல உள்ள அனைத்து கிருமிகளும் அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழம். இந்த இடுமருந்து வச்சுருக்காங்கன்னா இதை தொடர்ந்து இந்த விளாம்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா வயிற்றுல உள்ள இடுமருந்து ஈஸியாக நிவர்த்தியாகி வாழ்க்கையில் செல்வ வளம் பெறலாம். அடுத்து செய்வனை கோளாறுக்கு என்ன செய்யணும்னு சொல்லியாச்சு, இடுமருந்துக்கு என்ன செய்யணும்னு சொல்லியாச்சு. தீராத கடன் பிரச்சனை, அதாவது நான் வந்து ரொம்ப காசு கொடுத்துட்டேன்யா, ரொம்ப கடன் வாங்கிட்டேன், என்னாட்டி பொருளாதார ரீதியாக என்னாட்டி மேலே வர முடியல, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை ஒன்று இருக்குது. வல்லாரை தெரியும், எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, யூடியூப் சேனலில் அவ்வளோ பேர் பார்க்குறீங்க. வல்லாரை வந்து எல்லாருமே என்னென்ன செய்வாங்க, குழந்தை பிள்ளையா இருக்கும்போது என்ன சொல்லுவாங்க, வல்லாரை சாப்பிடுங்க ஞாபக சக்தி கூடும், வல்லாரை சாப்பிடுங்க உடல் ஆரோக்கியம் மேம்படும். இது மட்டும் இல்லாமல் கொடுத்த பணத்தை திருப்பி வர்றதுக்கு இந்த வல்லாரை அற்புதமாக வேலை செய்யுங்க.
இந்த வல்லாரையை எப்படி பயன்படுத்தினா நம்ம தீராத கடன் தீர்ந்து போகுது அப்படிங்கிறது தான் விஷயமே. இது எந்த நாளில் எடுக்கணும், என்ன மாதிரி முறையில் பயன்படுத்தணும், இதை பகலில் எடுக்கணுமா நைட்டில் எடுக்கணுமாங்கிறதுல தான் இதில் உள்ள விஷயமே. தீராத கடனை சொல்லியாச்சு. இப்போ கொடுத்த பணத்தை வாங்கிறதுக்கு என்ன மாதிரி நம்ம மூலிகைகளை பயன்படுத்தணும்? கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு சென்னாயுருவி எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த சென்னாயுருவி வந்து வசியத்துக்கு மட்டும்தான் பயன்படும், பாக்கி எந்த விஷயத்துக்கும் பயன்படலை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருக்காங்க. ஆனால் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் நினைஞ்சிருக்கு. இந்த சென்னாயுருவியை நம்ம பயன்படுத்த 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 என்ன ஆகும், நம்ம சொல்கிற வாக்கு பலிதமாயிடும். அதாவது ஐயா நான் ரொம்ப காலமாக ஜோதிடராக இருக்கேன், இல்லை நான் ஒரு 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 இது ஒரு ஆர்வலராக இருக்கேன், நான் ஒரு பேச்சாளராக இருக்கேன், நான் சொல்கிற வாக்கு வந்து எல்லாருக்கும் பலிக்கணும், இல்லை நான் ஒரு இடத்துல குறி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சென்னாய் உருவி வச்சு காலையில் எழுந்த உடனே பல்ல வளக்கிக்கிட்டே வாங்க. ஒரு 48 நாள் பல்ல வளக்கிட்டே வாங்க. 49வது நாள் நீங்கள் சொல்கிற வாக்கு பலிதமாகும். இது வாக்கு பலிதத்துக்கு மட்டும் அல்லாமல் கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு இந்த சென்னாயூரி வந்து அற்புதமான ஒரு வேலையை செய்யும். சொல்லியாச்சுங்களா? அப்புறம் நான் தொழிலில் பொருளாதார ரீதியாக மேலே வந்துட்டேன், எனக்கு வந்து பேர் புகழ் கிடைக்கல. அப்போ நான் என்ன செய்யணும்? அந்த பேர் புகழ் வாங்குறதுக்கு நான் என்ன செய்யணும்? இப்போ 1 2 3 அப்படின்னு கேட்டகரியில் நான் எப்போதுமே 2 3 அந்த இடத்துல தான் இருக்கேன், முதல் இடத்துக்கு வர முடியல. நான் என்னையா செய்யறது, நான் எவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு வேணாலும் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை சொல்கிறேன். எல்லாரும் கிராமப்புறங்களில் கேள்விப்பட்டிருக்கீங்க, பனித்தாங்கி அப்படின்னு ஒரு மூலிகை ஒன்று இருக்குது, அதுதான் தெரியும். நான் சொல்கிறது கோபுரத்தாங்கி அப்படிங்கிற ஒரு மூலிகை. இந்த மூலிகையை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்த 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 என்ன ஆகும்னா, பொருளாதார ரீதியாக வரமோ இல்லையோ தெரியும், ஆனால் உங்களை எப்படியா இருந்தாலும் வாழ்க்கையில் உச்சி கொண்டு போயிடும். இது எவ்வளோ நாளில் நடக்கும்? அது கணக்கு அடுத்தது கேட்பாங்கல்ல, ஐயா நான் ரெகுலராக பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன், எவ்வளோ நாள் இதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு 90 to 120 நாளில் ரிசல்ட்டு உங்கள் கண்ணு முன்னாடியே உணரலாம். இந்த கோபுரம் தாங்கி மூலிகைங்கிறது அவ்வளவு தெய்வ ஆற்றலை வந்து வெளிப்படுத்தும். ஃபஸ்ட்டு அதாவது நம்பர் 1 பொசிஷனுக்கு போகணும், நான் வந்து மேலே போயிட்டே இருக்கணும், அடுத்தது எந்த தடைகளும் இல்லாமல் நான் மேலே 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 போயிட்டே இருக்கணுங்கிறவங்களுக்கு இந்த கோபுரம் தாங்கி இது வந்து அற்புதமாக அந்த ஆற்றலை வந்து வெளிக்காட்டும். அடுத்ததாக என்ன சொல்லணும், செய்வினை கோளாறு சொல்லியாச்சு, இடுமருந்து எடுக்கிறது எப்படி சொல்லியாச்சு, பண வரவுக்கு சொல்லியாச்சு, பொருளாதார ரீதியாக மேலே வர்றதுக்கு சொல்லியாச்சு. இப்போ குழந்தைங்கள்லாம் சரியான முறையில் சாப்பிட்றதில்ல, அதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம பயன்படுத்தலாம்? வசம்பு இன்னைக்கு நாட்டு மருந்து கடைகளில் கொட்டி கிடக்க கொடுக்கக்கூடிய அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த வசம்பு. வசம்பை வச்சு அவ்வளோ வேலைகள் செய்யலாம். அதாவது வசம்பு வந்து வைத்தியத்திற்கும் நல்லது, மாந்திரிகத்துக்கும் நல்லது. அவ்வளோ வேலைகள். இன்னைக்கு சாதாரணமாக ஊர்களில் கிடைக்கக்கூடிய முருங்கை, முருங்கை பட்டை, முருங்கை வேறு, முருங்கை மரத்தில் அவ்வளோ வேலைகள் பார்க்கலாம். இன்னைக்கு பெரிய பெரிய ஜாம்பவான்கள், பெரிய பெரிய சாமிகள், சுடலை மாடன், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஆன்மீக ரீதியாக நம்ம உள்ளே போக போக அப்போ தான் தெரியும் இந்த முருங்கை மரத்தில் இவ்வளோ வேலைகள் இருக்கா, அந்த முருங்கை மரத்தில் உள்ள பிசின் கூட அவ்வளோ அற்புதமான வேலைகளை செய்யும். அதனால் வாழ்க்கையில் மூலிகையை பயன்படுத்துங்கள், வாழ்வில் முன்னேறுங்கள். அதனால தான் முன்னோர்கள்லாம் ஒரு அற்புதமான ஒரு என்ன சொல்லியிருக்காங்க, உணவே மருந்து, மருந்தே உணவு, மருந்தே உணவு, உணவே மருந்து, இதுவே மக்களுக்கான ஒரு விருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எந்த பொருள் எப்படி இருந்தாலும் வாழை மரம் ஒரு நல்ல காரியத்துக்கு வாழை மரத்தை எப்படி கட்டுறோம்? இப்போ வாழை மரம் எதனால் கட்டுறோம்? வாழை மரம் தான். இப்போ அவங்க வாழையடி வாழையாக அங்கே வம்சம் தெளித்து பொருளாதார ரீதியாக மேலே வந்து ஆரோக்கியம் மேம்பட்டு அனைத்து விஷயமான வேலைகளும் செய்யறதுக்காக தான், அதுக்கு ஒரு உதாரணத்திற்காக தான் இந்த வாழை மரத்தை நம்ம கட்டுறோம். ஏன்னா அந்த வாழை வந்து அவ்வளோ மூலிகை நிறைஞ்ச ஒரு பொருள். அது என்னதான் நீங்கள் 1000 படையல் போட்டு 1000 இது இருந்தாலும் வாழை இலை விரித்து போட்டு அங்கே படையல் போட்டால் தான் அது படையல், இல்லைன்னா அது வேஸ்ட்டு. என்ன தான் நீங்கள் அறுசுவையில் சமைச்சு வச்சிருந்தாலும் அந்த வாழை இலையில் நீங்கள் விருந்து சாப்பிடும்போது தான் அது இன்னும் வயிறுக்கும் தொந்தரவு இல்லாமல் உடலுக்கும் பாதிப்பு இல்லாமல் இது ஏற்படுது. நன்றி, வணக்கம்.